ஓம் நம சிவாய வாழ்க, திரு அண்ணாமலையாரை போற்றி, ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பார்க்க போகிறோம். ஏன் நம்ம சுக்கிர பகவான் பெயர்ச்சியை முக்கியமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அவர் தான் மனிதனுடைய ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய. ஒரு மனுஷனாக பிறந்துட்டு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நமக்கு ஆசைகள் இருக்கும். நம்ம இதை செய்யணும், நம்ம இதை அடையணும், ஒரு அச்சீவ்மெண்ட் ஆசை. அதுக்கு உள்ள கிரகம் சுக்கிர பகவான், ஆசையை தூண்டக்கூடிய கிரகம். சரிங்களா? எந்த ஒரு விஷயமும் ஒரு சுகமான ஒரு அம நம்ம கிடைக்கணும், ஒரு சுகமான வாழ்வு கிடைக்கணும், இன்பமான வாழ்வு கிடைக்கணும், ஆடம்பரமாக இருக்கணும், அந்தஸ்தோடு இருக்கணும், வண்டிவான சேர்க்கையோடு இருக்கணும், எல்லா விஷயத்தையுமே நமக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்குள்ள கிரகம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அதனால நம்ம சுக்கிர பகவான் பெயர்ச்சியை பார்க்குறோம். அது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வரக்கூடிய மாசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதுவும் அவிட்ட சாரத்தில், அதுவும் நட்பு வீடான சனி வீட்டுக்கே போகிறார். அதுவும் காலபுருஷனுக்கு பதினோராம் பாவம் லாபஸ்தானம், சொல்லவே வேண்டாம். சரிங்களா? நம்ம அந்த போகக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான நாள். எம்பெருமான் ஈசனை வழிபடக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மகா சிவராத்திரி. கண்டிப்பாக ஆன்மீக அன்பர்களே, நம்ம இறை சிந்தனை இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக உங்களால் முடிந்த ஒரு சிவ பூஜை, அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வில்வ இலை உங்களால் முடிஞ்சால் கொடுங்க. அப்படி உள்ளே போக முடியல சாமி, என்னால் போக முடியாது, வீட்டிலே சிவனோட படம் வச்சுருந்தீங்கன்னா சிவபெருமான படம், அவருக்கு நான்கு கால பூஜை. ஒரு மண்டலங்கிறது மூணு மணி நேரம், அதாவது மூணு காலையே, அதாவது மூணு மணி நேரம், ஆறு டு ஒம்பது ஒரு கால பூஜை, ஒம்போதுலேருந்து பன்னெண்டு, பன்னெண்டுலேருந்து மூணு, மூணு டு அப்புறம் ஆறு. சரியா? இந்த நான்கு காலத்தில் தான் பூஜைகள் நடக்கும். அதில் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச வில்வலையை கொடுங்க. இல்லைனா வீட்டில் நீங்களே இருந்தீங்கன்னா தூங்காமல். அதே போல் அந்த மகாசிவராத்திரி விரதங்கிறது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலிலேருந்து விரதத்தை மேற்கொள்ளணும். அதுக்கு நிறையா விதிமுறைகள் இருக்குது, நான் சிம்பிளாக சொல்கிறேன். அதுக்கு காலிலேருந்து நீ விரதத்தை மேற்கொள்ளிட்டு அதே போல் இரவு முழுவதும் கண் விழித்து மக்க நாளும் தூங்கக்கூடாது. சரியா? தூங்கினா பலன் கிடையாம போயிடும். அதனால் அந்த இறை வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நாள் சூப்பராக இருக்கும். அதுக்கேற்ற சுக்கிர பயிற்சி வருது. சரியா? இறைவன் சிவபெருமான் தான் ஆதி அந்தம் இல்லா ஆண்டவர், ஜோதி. சரிங்களா? அனைத்துமே இங்கே அது ஜோதியில் தான் கலக்கும். சரியா? அதனால் அந்த வழிபாடை செய்யுங்க. ஆன்மீக அன்பு அனைவருக்கும் ஒரு இறை சிந்தனை. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய வீடியோ கொடுத்தாலும் ஒரு ஆன்மீக தலம், நம்முடைய நாயன்மார் குறும்ப நாயன்மாருடைய முக்தியான தலம், புதுக்கோட்டையிலேருந்து சேந்தமங்கலம் அருகில் இருக்கக்கூடிய தலம், மத்திய அரசு கல்வி கட்டுப்பாட்டில் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் நம்ம அந்த குடவரை கோயில் சுயம்புலிங்க சாமியார் இருக்கிறார். அதிலே வந்து மேலே வந்து ஒரு கங்கை தீர்த்தம் இருக்குது. அதை எடுத்துக்கொண்டு போய் கேன்சர் கட்டி பிரச்சனை உள்ளவங்க தீராத யாரும் முடக்கம் கொடுத்தீங்கன்னா சரியாக நிறைய அன்பர்கள் நமக்கு ஃபோன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்க. அதே போல் நம்ம அந்த சேனலை வீடியோ போட்டு கொஞ்சம் நாள் தான் ஆகுது, நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க.
அதே போல் நிறையா சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க. அதே போல் நிறையா ஜாதகங்கள் அனுப்பி நம்மகிட்ட ஆலோசனை பெறுறீங்க. தொடர்ந்து இதுவாறு தொடர்ந்து ஆதரவு ஆதரவளிக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே முதல்ல நன்றியை சொல்லி, அதே போல் நம்முடைய ஆன்மீக சிந்தனைகள் இறை இறை ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு, அதே போல் நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்த்திங்கன்னா ஆன்மீக சிந்தனைகள் ஒரு சிறிய இறையாற்றல் மிகுந்த சிந்தனைகள் நம்ம சொல்ல போகிறோம். குரு பயிற்சி, அதுக்கப்புறம் நட்சத்திர பலன்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உள்ள பலன், இந்த நட்சத்திரம் எப்படி இருப்பார், என்ன செய்வார், அப்படி எல்லா டீட்டெயிலும் வர வர வீடியோவில் போகிறோம். அதெல்லாம் தொடர்ச்சியாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு எல்லா வீடியோவும் வரும். அதே போல் நம்ம இந்த சுக்கிர பயிற்சி வந்து இன்றைக்கி வந்து நம்ம எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம்? துலா ராசி. பொதுவாக துலா ராசி வந்து ஒரு நேர்மையான குணம் கொண்டவங்க, எதுலேயுமே வெற்றி பெறணும் ஒரு சிந்தனை கொண்டவங்க. சரிங்களா? துளாராசி காலபுருஷனுக்கு ஏழாம் பாவம், எதுலேயும் வெற்றியை பெறக்கூடியவர்கள் இந்த துளாராசி அன்பர்கள். எதுலேயுமே பேச்சு வந்து நியாயமாக இருக்கும், எதுலேயுமே நேர்மையான சிந்தனை கொண்டவங்க. அவங்களுக்கு இப்போ சுக்கிர பகவான் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறார். கண்டிப்பாக உழைப்பில்லாத வருமானம் செய்யக்கூடிய நீங்கள் அந்த அதுக்கு ஏற்ற பலனை அனுபவிக்க போகிறீங்க. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் பூர்வீகத்தில் மூலம் லாபம் கிடைக்க போகுது. பூர்வீகத்தில் ஒரு வண்டி வாகன சேர்க்கை, இடம், உங்களுக்கு பத்திரப்பதிவு. ஏன்னா கும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், புரட்டாதி. அப்போ அவிட்டத்தில் போகும்போது பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க. பூர்வீகத்துக்கு போக நினைக்கிறவங்க போகலாம். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீருங்க. பூர்வீகத்தில் உங்களுக்கு ஒரு சொந்தமாக தொழில் தொடங்குற அமைப்பு, அதுபோல் வண்டி வாகன சேர்க்கை அமைப்பு, கால்நடைகள் வாங்கி விடுறது, இல்லை இடத்த குத்தகைக்கு விடுறது, ஏதோ ஒரு வகையில் இடம் சம்பந்தப்பட்ட யோகம் பூர்வீகத்தில் உண்டு. அதுபோல் குழந்தைகளுக்கு கல்விகள் சூப்பராக இருக்கும். குழந்தைகள் மூலமாக வருமானம் வரும். குழந்தைகளோட தனி திறமைகள் ஏற்படும். சரியா? அதே போல் கலைத்துறை இருந்தீங்கன்னா அதிக பட வாய்ப்புகள் கிடைக்கும். சரியா? ஏன்னா இந்த சுக்கிரன் பகவான் பார்த்தீங்கன்னா முக கவர்ச்சிக்கும் உடல் கவர்ச்சிக்கும் உரியவர். அதே போல் என்ன பண்ணுவார், அவங்களுடைய பேச்சு வந்து மூலமாக கவரக்கூடிய தன்மை இந்த சுக்கிர ஆதிக்கம் உள்ளவங்க. யாராலும் சுக்கிர உச்சமோ ஆட்சியமோ இருக்கோ அவங்களாம் அந்த ஆதிக்கத்தை அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த சதயத்தில் போக ராகு சாரம். அப்போ ராகுல போகும்போது உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது கண்டிப்பாக திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக பூர்வீகத்தில் உண்டுங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வாகன யோகமோ, அப்படி இல்லைன்னா ஒரு தொழில் மூலமாக யோகமோ, அப்படி இல்லைன்னா ஏதோ வேற்று மாநிலத்தின் மூலமாக வெளிநாடு மூலமாக யோகமோ, அப்படி இல்லைன்னா ஏதோ லாட்ரி யோகம் சொல்லக்கூடிய அந்த யோகமோ, ஏதோ ஒரு வகையில் திடீர்னு ஒரு யோகத்தை பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொடுக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா பணங்காசுக்கு உரியவர். ஒரு சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ இருந்தால் தான் அவர் திடீர் பணக்காரன் ஆவார். அது எந்த வகையிலும் இருக்கலாம், நல்லதோ கெட்டதோ, எங்கிட்டு தொட்டதெல்லாம் இப்போ தெலுங்கு சாமி அவனுக்கு என்னப்பா சுக்கிர தசை, அவன் என்ன செஞ்சாலும் பணமாக வருது, அவனுக்கு எப்படி தான் அப்படி வருதுன்னு தெரிஞ்சு சொல்லுவாங்க. அதெல்லாம் சுக்கிரம் சுக்கிர திசை வரும்போது தான். அதே போல் சுக்கிர திசை சுக்கிர பற்றி இந்த பணங்காசு வரும்பொழுது ஆடம்பரத்தையும் கொடுக்கும். அதே போல் தேவையில்லாத பழக்க வழக்கத்தையும் கொடுக்காத நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கணும். சரிங்களா? மது மாது சூது எல்லாமே உங்களுக்கு கூடயே கொடுக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார், காசு பணத்தையும் கொடுத்து தேவையில்லாத பழக்க வழக்கத்தையும் கொடுப்பார். அதனால் நீங்கள் அது வந்து என்ன, காசு பணம் வரும்பொழுது என்ன பண்ணணும், அந்த மற்ற விஷயத்தை கண்ட்ரோலாக வச்சுக்கணும். சரியா? அதுபோல் பெண்கள் மூலமாக ஆதரவு கிடைக்கும். ஏன்னா களத்திரக்காரன் சொல்லக்கூடிய சுக்கிர ஐந்தில் இருக்கிறார். விருப்ப திருமணங்கள் நடக்கும். காதல் எண்ணங்கள் மேலோங்கும். காதலில் வெற்றி. ஒரு பொண்ணை ப்ரப்போஸ் பண்ண போகிறேன், பண்ணலாமா, பண்ணலாம், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே போல் லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகுமா? கண்டிப்பாக ஆகுங்க. சரியா? லவ் மேரேஜ் ஆகும். அதே போல் திருமணம் ஆகாத ஆண் பெண்ணான திருமணம் ஆகும். ஏன்னா சுக்கிரன் களத்திரக்காரங்க, குழந்தை பையன் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா குழந்தை பாரனுக்கும் சுக்கிரன் தான். ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா சுக்கிரன் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்போ ட்ரீட்மெண்ட் தான் பண்ணணும். அதே போல் பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ ட்ரீட் பண்ணி தான் ஆகணும். அப்போ சுக்கிரன் இருந்தால் தான் ஒரு மன மகிழ்ச்சி. இப்போ ஒரு ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சினாவே குழந்தை பாக்கியம் தான். அப்போ அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் சுக்கிரன் தான். சரியா? அப்போது இளமையில் சுக்கிரன் யாருக்கான ஆட்சி உச்சமாக இருக்கோ அவங்க என்ன பண்ணணும்? இளமையில் கவனமாக இருக்கணும். அதீத காம எண்ணங்களை கொடுக்கும். சரியா? அதனால் சுக்கிரன் தான் நம்ம எல்லாத்த சுகபோகத்துக்கும் சொந்தக்காரன். ஒருத்தர் சுக்கிரன் நல்லா இருந்துட்டார் அப்படின்னாவே டீசெண்டாக இருப்பாங்க, செண்டு அடிப்பாங்க, நீட்டாக இருப்பாங்க, வண்டி வாகனத்தோடு இருப்பாங்க. அதே போல் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவாங்க. சரிங்களா? அப்போது நமக்கு தேவையானவற்றை நம்ம வந்து பூர்த்தி செய்யக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அசுர குருன்னு சொல்லுவோம், சுக்கராச்சாரியார். ஆயர்கள் அறுபத்தி ரெண்டு கற்று முடிச்சவர் அவர் தான். சரியா? அதனால் நம்ம சுக்கிர பகவான் பயிற்சியை தான் முக்கிய முக்கியமாக எடுத்துக்கிறோம். அதனால் உங்களுக்கு இந்த துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக உழைப்பில்லாத வருமானம் உண்டுங்க. தொழில் ரீதியான பிரச்சனை வந்து தீரும். அதே போல் புரட்டாயச்சத்தில் போகும்போது பணத்தை சேமிக்கூடிய தன்மையை கொடுக்கும். சரிங்களா? அதுவும் நட்பு வீடுக்கு போகிறார் கும்பம், அதுவும் ஸ்திரராசி. அப்போ நிலையான வருமானத்தை கொடுத்துட்டே இருக்கும். கடன் பிரச்சனை வந்து தீரக்கூடிய தன்மை, ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை கொடுத்துருங்க. வருமானத்தில் இருந்த பிரச்சனை, வர வேண்டிய பாக்கியம், அதே போல் பூர்வ ஜென்மத்தை செஞ்ச ப அதுக்கு புண்ணியம், நல்லதை பலன் செஞ்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இந்த ஒரு மாத காலத்தில் கூட பலன் சரியா கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் போன பிறவியில் நம்ம என்ன செய்கிறோமோ அதற்கு உண்டான கிரகங்கள் உச்சம் ஆட்சி பெறும். போனால் நல்லது பண்ணியிருக்கோம், பணம் காசு விஷயத்தில் ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றுவார். அப்போ இந்த பிறவியில் என்ன பண்ணணும்? உங்களுக்கு பணம் காசு குறை வராது. போன பிறகு அப்பா அம்மா கவனிச்சு இந்த பிறவியில் சுக்கிரன் சூரியன் உச்சம் பெற்றுவார். சரியா? அப்போ எந்த பலன் நம்ம போன பிறகு செஞ்சோமோ அந்த பிறவியோட பலனை இந்த கிரகங்கள் உச்சமோ ஆச்சமோ இல்லை நல்ல இடத்துலையோ உட்காந்து உங்களுக்கு அந்த பலனை கொடுக்கும். அப்போ போன பிறவியில் நீங்கள் நல்லது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிறவியில் உங்களுக்கு போன பிறவியோட பலனை இந்த ஒரு மாத காலம் அனுபவிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் நான் சொல்லக்கூடிய பலன்களாட்டும் பொதுவான பலன்கள். சரியா? கோச்சார பலன்கள் சொல்வது பொதுவான பலன்கள் தான். அதே போல் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஜாதகம் இருக்குது. அது லக்னம், லக்னாதிபதி உயிர், சந்திரங்கிறது உடல், தசாபதி நல்ல நேரம். அப்போ கண்டிப்பாக நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கணும். அது நம்ம நல்லா நடக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த ஒரு மாத காலம் கண்டி கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக தீரும். நிறைய பேர் ஃபைனான்ஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. வட்டி தொழில் போகிறவங்களாம் அந்த சுக்கிராதிக்கம் உள்ளவங்க தான். அது பேங்க்கில் வேலை பார்க்கக்கூடியவங்க. சரிங்களா? அதே போல் கட்டட தொழில் பார்க்கக்கூடியவங்க, C T department, I T department, electrical department, சரியா? இப்போ தகவல் தொடர்பு சாதனங்கள் உபயோகப்படுத்துகிறவங்க கண்டிப்பாக அந்த ஒரு மாத காலத்தில் ஒரு லேப்டாப்போ ஒரு கம்ப்யூட்டரோ ஒரு செல்ஃபோனோ ஏதோ ஒரு வகையாக தகவல் தொடர்பு சாதனம் வாங்குற மாதிரி இருக்கும் வீட்டுக்கு. அதே போல் பொருள் சேர்க்கை, ஆளாக பொருள் சேர்க்கை ஏற்படும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், கண்டிப்பாக நடைபெறுங்க. குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி, அதில் படி சிறந்த கல்வி கொடுக்கும். குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக வருமானம் கிடைக்கும். அந்த மாதிரி குழந்தைகள் ரைட்டா? அப்போ குழந்தைகள் சம்பாரிச்சு உங்களுக்கு கொடுப்பாங்க. கடன் பிரச்சனையிலேருந்து நிம்மதியான வாழ்க்கை. அஞ்சாம் ஒரு ஆழ்மன எண்ணங்கள், ஆழ்மன எண்ணங்களில் நிம்மதி. அப்பாடா ஓரளவு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சுப்பா, ஓ ஏதோ ஏதோ ஒரு வகையில் கடனை அடைச்சிட்டோம், இனிமேல் தொந்தரவு பண்ண மாட்டான், அப்படி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். பணம் உங்களுக்கு என்ன வேணும், வருமானம் தடையில்லாமல் வருங்க. இந்த ஒரு மாத காலம் நீங்கள் எண்ணிக்கிட்டு இருந்த எல்லா ஆசைகளும் பூர்த்தியாகும். நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். கண்டிப்பாக உங்கள் சுய சாதக ஆய்வு நிறைய ஆய்வு பண்ணிங்க. அது மூலம் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், உங்களுடைய தொழிலை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வருமானத்தில் எந்த பிரச்சனையும் வராது. கை மேலே வந்து என்ன பண்ணும், காசு பணம் குவிஞ்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா?